அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் வந்துவிட்டது, பரப்புரைகள் உச்சக்கட்டத்தில் உள்ளது. ஆனால் தமிழக மக் தமிழக மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை பற்றி முக்கியமாக ஆளும் கட்சி திமுக பேசவில்லை. தென் தமிழகத்தின் மிக முக்கியமான நதிநீர் ஆதாரம் என்றால் அது முல்லைப்பெரியாறு அணை நீர் ஆகும். முல்லைப்பெரியாறு அணை என்பது நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவு கொண்டது. ஆனால் கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக கேரளத்தில் மிகப்பெரிய பிரச்சாரம் ஒன்று எடுக்கப்பட்டு முல்லைப்பெரியாறு அணை போதிய பாதுகாப்பு இல்லை, அதனால் அது இடிக்கப்பட்டு வேறொரு அணை கட்டப்பட வேண்டும் என்று ஒரு பக்கம் பிரச்சாரம் நடந்து கொண்டு, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி கொள்ளளவு உள்ள அணையில் நாங்கள் அவ்வளவு சேமிக்க விடமாட்டோம், அதற்கு பதிலாக நாங்கள் நூத்தி முப்பத்தி ரெண்டு விடுவோம் என்றனர். அதற்கு பிறகாக தமிழக அரசு பல நூறு கோடிகள் செலவு செய்து அந்த அணையின் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தி பல ஐஐடி மற்றும் மத்திய அரசின் குழுக்கள் வந்து பார்த்துவிட்டு அதில் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி முழுமையாக கொள்ளளவு ஸ்டோரேஜ் செய்வதில் எந்த பாதிப்பும் இல்லை என மிக தெளிவான அறிக்கைகள் வந்துவிட்டன. ஆனால் கேரள அரசு அந்த அறிக்கைகளை ஏற்காமல் மீண்டும் மீண்டும் முழுமையான கொள்ளளவை அனுமதிக்கவில்லை. நூத்தி நாற்பத்தாறு வரை கொள்ளளவு செய்யலாம் என பல்வேறு அறிஞர் குழுக்கள் கொடுத்த நிலையில் நூத்தி இன்டர்மீடியண்டாக உச்ச நீதிமன்றமும் சரி தற்போதைக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி என்று கூறியது. ஆனால் நூத்தி முப்பத்தி ஒன்பது நூத்தி முப்பத்தி எட்டு அடி வந்த உடனேயே நீரை காலி செய்யும்படி தமிழகத்தை கேரளா நம்மை தொந்தரவு செய்கிறது. அதாவது முழு கொள்ளளவு ஒரு டேம் என்பது எப்பொழுதுமே மேலே போக போக விரிவாக இருக்கும். எனவே மேலே தான் அதனுடைய உச்சக்கட்ட கொள்ளளவு இருக்கும். தண்ணீர் குறைவாகும் பொழுது மேலுள்ள நீர் மெதுவாக குறையும். அதுதான் நமக்கு தண்ணீர் இல்லாத காலத்தில் உதவும். ஆனால் மேலே பத்தடிக்கு சேமிக்க கூடாது என்று தடை செய்துள்ளது தமிழர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடியது. தமிழகத்தில் கேரளத்தில் சிபிஎம் சேர்ந்த எம்பி தான் கடந்த ஐந்து வருடமாக இருந்தார். ஒரு முறை கூட அதை அவர் பேசியதில்லை. தமிழக சிபிஎம் கட்சி சென்ற தேர்தலில் நிற்பதற்கு திமுக அதற்கு பத்து கோடியும் சிபிஐக்கு பதினைந்து கோடியும் என இருபத்தைந்து கோடிகளை தூக்கி கொடுத்தனர் கம்யூனிஸ்டுகளுக்கு. அவர்கள் இதை திமுக தன்னுடைய ஐடி இல் காட்ட அதன் பிறகுதான் மார்க்சிஸ்டுகள் தங்களுடைய வரவில் அந்த கணக்கை சேர்த்தனர். இந்த நிலையில்தான் மார்க்சிஸ்டுகள் உள்ளனர். ஆனால் திமுக பணம் கொடுத்தாவது கூட்டணியில் சேர்க்கிறதே தவிர தமிழர்களுக்கு அந்த அணையை பாதுகாத்து அதில் முழு கொள்ளளவில் சேமிக்க வேண்டும் என்பதற்காக எந்த நடவடிக்கையும் இல்லை. இதை தாண்டி இப்பொழுது அந்த இப்பொழுதுள்ள அணையை இடித்துவிட்டு இன்னொரு அணை கட்ட வேண்டும் என்கிறார்கள். இதுதான் நிலைமை. ஆனால் இண்டி கூட்டணி, இண்டி கூட்டணி, இண்டி கூட்டணி வெல்ல வேண்டும் என்று ஸ்டாலின் கூறுகிறார். நாம் சில பத்திரிகை செய்திகளோடு இன்னும் காண்போம். கேரளத்தில் குமிழியில் உள்ளது பெரியார் அணை. அதை இடித்துவிட்டு முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புது அணை கட்ட வேண்டும் என கேரள மார்க்சிஸ்ட் அரசு கூறி வருகிறது. ஆனால் மத்திய அரசு மிக தெளிவாக இப்பொழுதுள்ள முல்லை முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு கூறிவிட்டது. முல்லை பெரியாறு அணையின் மொத்த கொள்ளளவு நூத்தி ஐம்பத்தி இரண்டு அடி. ஆனால் தற்பொழுது அதை பல்வேறு முறையாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்த பிறகாக முழு கொள்ளளவும் பாதுகாப்பாக உள்ளது. தற்போதைக்கு நூத்தி நாற்பத்தாறு அடி சேமியுங்கள் என்று ஐஐடி சார்பான ஒரு டெக்னிக்கல் குழு கூறிய பிறகும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி சேமிக்கலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகும் கேரள அரசு அதை கூறுவதில்லை. ஒவ்வொரு முறையும் அந்த டேம் சேஃப்டி இல்லை என்று கூறி அதில் முழு கொள்ளளவு, அதாவது உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு படியான நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியை கூட அவர்கள் விடுவதில்லை. நூத்தி நாற்பத்தி ரெண்டிற்கு ஒரு இரண்டு மூன்று அடி வரும் முன்பே T M A release water once it reaches. இப்படி நூத்தி முப்பத்தி ஏழு அடியை விட்ட உடனேயே மத்திய குழுவை வைத்து தண்ணியை விட வேண்டும். இப்படி பிரச்சனை செய்து கொண்டே இருக்கிறது. முல்லை பெரியாறு நூத்தி நாற்பத்தி ஏழு தான் சேமிக்க வேண்டும் என கேரள அரசு கோரிக்கை. எதற்காக இப்படி கேரளா பிரச்சனை செய்கிறது? அவர்கள் பெரியாறு என மிகப்பெரிய அணை ஒன்று கட்டியுள்ளார்கள். அதற்கு தண்ணீர் ரொம்பவில்லை என்பதற்காக இந்த அணையை இடிக்க வேண்டும் என்பதுதான் அங்கே பொய்யாக பறக்கப்படும் தகவலாகும். தமிழக தென்ன தென் தமிழகத்தின் வாழ்வாதாரம் கிட்டத்தட்ட எட்டு மாவட்டங்களுக்கு இது முக்கியமான நீர். ஆனால் மிக தெளிவாக பல்வேறு டெக்னிக்கல் குழு பலமாக உள்ளது என்று கூறிய பின்பும் அதையெல்லாம் ஏற்காமல் மீண்டும் மீண்டும் அது பலம் இல்லை என்று குறைவாக சேமித்துக் கொண்டு வருவது ஒரு பக்கம். இன்னொன்று, முழு கொள்ளளவை தேக்கினால் மட்டுமே தான் நமக்கு மழைநீர் குறைந்து வெயில் காலத்திலும் தண்ணீர் இருக்கும். ஆனால் கேரளா இப்பொழுது அதை இடித்துவிட்டு புதிய அணை கட்டுவதாக திட்டத்தை இந்த ஆண்டு ஜனவரியில் கூடிய சட்ட சட்டசபையில் கவர்னர் உரையில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் மத்திய அரசும் மத்திய சர்வதேச நிபுணர் குழுவும் உங்களுக்கு பாதுகாப்பாக உள்ளது என்கிறார். தமிழக அரசு மேலும் அதை சரி செய்யவும் விடமாட்டேன் என்கிறது. ஆனால் கேரளா கூப்பிடும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் தமிழக முதல்வர் செல்கிறார். ஆனால் முல்லை பெரியாரை பற்றி கவலை இல்லை. கேரளாவோ புதிய அணையை கட்டுகிறேன் என்கிறது. கேரளா தமிழகத்திற்கு தண்ணீர் கொடுக்கக்கூடாது என்பதில் முல்லை பெரியாறு மட்டும் இல்லை, சிறுவாணி அணை சிறுவாணி அணை நாற்பத்தொன்பது அடி நீர் நீர் உயரம் கொண்டது. அதிலும் இரண்டாயிரத்தி பதினெட்டு வெள்ளத்திற்கு பிறகாக ஐந்து அடி குறைவாகத்தான் சேமிக்க கேரளா இப்பொழுது அனுமதிக்கிறது. இப்படி இதனால் கோயம்புத்தூருக்கு சம்மரில் தண்ணீர் கஷ்டம் இப்பொழுது அதிகமாகிக் கொண்டு வருகிறது. தமிழகத்திற்கு நீர் தருவது என்றால் கேரளத்திற்கு உவப்பாக உள்ளது. ஆனால் கேரளத்திலிருந்து வருடத்திற்கு பல டிஎம்சிகள் மேற்கு நோக்கி கடலில் கலக்கிறது. அதை தமிழகத்திற்கு தருவதற்கு கேரளாவின் சிபிஎம்ஓ அல்லது இத்தாலி காங்கிரஸோ விரும்பவில்லை. எனவே இண்டி கூட்டணி என்பது தமிழர்களை வஞ்சிப்பதாகவே தான் உள்ளது. ஆனால் அங்கே புதிய டேம் கட்டுகிறோம் என்று கூறுகிற அந்த சிபிஎம்மோடு சேர்ந்து கொண்டு தமிழர்களை வஞ்சிப்பதில் திமுக முன்னணியில் இருக்கிறதா? உடனடியாக நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி முழு கொள்ளளவை ஏற்றால்தான் கூட்டணி என்று சொல்லுமா? நன்றி, வணக்கம்.